காலையில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அது பிள்ளைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தி பேன் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பவுலில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் சத்து மாவு இருந்தது அப்படின்னா அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்க்கும் போது தான் நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும். சம்பா அவல் இருக்கு இல்லையா, அதை நல்லா பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பேன். அதுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் பிள்ளைங்களை சாப்பிட வைக்க முடியும். அண்ட் இனிப்புக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரையும் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு எயிட் எயிட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு பேன் கேக் பண்ணுறதுக்கு ஒரு கப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பால் காய்ச்சினது காய்ச்சாதது இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை மாவு அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். பேனில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேன் கேக் மாதிரி ஊற்றிட வேண்டியதான். தோசை மாதிரி இழுத்து விட்டக்கூடாது, ஜஸ்ட் இந்த மாதிரி தான் ஊற்றணும். கண்டிப்பாக மூடி போட்டு வைக்கணும். அப்போ தான் மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் வரும். இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான chocolate ragi pan cake ready ஆயிரும். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே சாக்லேட் கேக் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேலே கொஞ்சமாக தேன் இல்லைன்னா டேட் சிரப் ஊற்றி கொடுங்க, இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.